வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். மாணவர்கள் தேர்விற்கு தயாராகும் போது உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும், கவர்னர் கைலாஷ்நாதன் அறிவுரை. புதுவை நகர மேம்பாட்டு குறித்து தேர்தலுக்கு முன் வரைவு திட்டம் வெளியிடப்படும், லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தகவல். புதுவை அரசு மருத்துவமனையில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் முதலமைச்சர் ரங்கசாமி அடிக்கல் நாட்டினார். இனி விரிவான செய்திகள். மாணவர்கள் தேர்வுக்கு தயாராகும் போது தங்களது உடல் நலனிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று கவர்னர் கைலாஷ்நாதன் அறிவுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி பள்ளிக்கல்வித்துறையின் சமக்ர சிக்ஷா சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி தேர்வுகளை பற்றி பள்ளி மாணவர்களுடன் கலந்துரையாடும் பரீட்சா பே சர்ச்சா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒலிபரப்பு நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமை தாங்கினார். சபாநாயகர் செல்வம் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கான தேர்வு பயத்தை போக்கும் பரீட்சா பே சர்ச்சா விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசினார். அப்பொழுது அவர் பாரத பிரதமரின் உரையை கேட்டு மாணவர்கள் அதனை மனதில் கொண்டு தேர்வுகளை எதிர்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். எந்தவித பயமும் இல்லாமல் நம்பிக்கையோடு எழுத வேண்டும் என்றும் தேர்விற்கு தயாராகும் போது நேர்மறை சிந்தனை வேண்டும் என்றும் அவர் கூறினார். மாணவர்கள் தேர்வுக்கு தயாராகும் போது உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தேர்வுகளை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியின் போது பாரத பிரதமருடன் நேரடி கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் இந்த ஆண்டு பங்கு பெற்ற களித்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் மாணவி கீர்த்தனா, கடந்த ஆண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட காரைக்கால் காவிரி பப்ளிக் பள்ளி மாணவி கிருத்திகா சங்கர் ஆகியோரை கவர்னர் மேடைக்கு அழைத்து கௌரவித்தார். முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடி பள்ளி மாணவ மாணவியருடன் கலந்துரையாடும் காணொலி காட்சி ஒளிபரப்பப்பட்டது.
புதுவை நகர மேம்பாடு குறித்து தேர்தலுக்கு முன்னர் வரைவு திட்டம் வெளியிடப்படும் என்று லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி வளர்ச்சி பார்வை என்ற பெயரில் குடிமக்கள் உரிமைகள், கடமைகள், அரசியல் பங்கேற்பு மற்றும் ஜனநாயகம் குறித்த அறிவை மேம்படுத்தும் அமைப்பு சார்பில் ஆனந்தா இன் ஹோட்டலில் மாநாடு நடைபெற்றது. முன்னாள் கவர்னர் கிரண்பேடி, முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி தேவநீதிதாஸ், லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். இம்மாநாட்டில் பேசிய லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், மாணவர்களாக இருக்கும் காலத்திலேயே பல கனவுகள் உண்டு என்றும், ஆனால் அரசியலுக்கு வரவேண்டும் என்ற எண்ணம் பலருக்கு உருவாகுவதில்லை என்றார். நமக்கு நல்ல தலைவர்கள் தேவை என்று தெரிவித்த அவர், நம் ஊரையும் சிங்கப்பூர் போல மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் தான் அரசியலுக்கு வந்ததாக கூறினார்.
நல்லாட்சி என்பது மக்களின் மகிழ்ச்சியால் அளவிடப்பட வேண்டும் என்றும், தரமான கல்வி, சிறந்த மருத்துவ வசதிகள் போன்ற அடிப்படை உரிமைகள் இனி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றார். புதுச்சேரியில் தற்போது ஒரு யூனிட் மின்சாரம் பதினோரு ரூபாய் முதல் பதிமூன்று ரூபாய் வரை வழங்கப்படுவதாகவும், ஆனால் சொந்த மின் உற்பத்தி மூலம் அதை நான்கு ரூபாய்க்கு வழங்க முடியும் என்றார். இதன் மூலம் அரசு பட்ஜெட்டில் இரண்டாயிரம் கோடி வரை சேமிக்க முடியும் என்றும், இதற்காக நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தெரிவித்தார். சிங்கப்பூர் நகர கட்டமைப்பில் பங்காற்றிய நூற்றி எண்பத்தி எட்டு ஆண்டுகள் அனுபவமுள்ள கட்டுமான நிறுவனத்துடன் இணைந்து புதுச்சேரிக்கான நகர மேம்பாட்டு திட்டம் உருவாக்கப்பட்டு வருகிறது என்றும், தேர்தலுக்கு முன் வரைவு திட்டம் வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
புதுவை அரசு மருத்துவமனையில் ஐம்பது படுக்கைகளுடன் கூடிய அவசர சிகிச்சை கூடத்தை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்துள்ளார்.
புதுவை ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் கட்டப்பட உள்ளது. பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார கட்டமைப்பு இயக்க நிதி பங்களிப்புடன் புதுவை பொதுப்பணித்துறையின் மூலம் பதினொன்று புள்ளி ஒன்பது மூன்று கோடியில் கட்டிடம் கட்டும் பணிக்கான ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். விழாவில் சுகாதாரத்துறை செயலர் சௌத்ரி முகமது யாசின், இயக்குநர் செவ்வேல், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் பாலாஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஊசுடு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் தலைமையில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
புதுவை ஊசுடு தொகுதியில் பாஜக சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் தலைமையில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூத் நம்பர் ஒன்று முதல் நாற்பது வரையிலான கிளை தலைவர்களின் ஆலோசனை கூட்டத்தில் புதுச்சேரி வருகை தரவுள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு வழங்குவது குறித்தும், ஊசுடு தொகுதியில் இதுவரை செயல்படுத்திய திட்டங்கள் அனைத்தையும் பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும், உள்கட்டமைப்பு அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்ததையும் பொதுமக்கள் மத்தியில் எடுத்துரைக்க வேண்டும் என்று தலைவர்களிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டது. மேலும் தற்போது வாக்காளர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு களப்பணி ஆற்ற வேண்டும் என்றும், பொதுமக்களுக்கு மீண்டும் அனைவரும் ஒன்றிணைந்து சேவை செய்ய வேண்டும், அதுவரை யாரும் செய்ய முடியாத சாதனைகளை ஊசுடு தொகுதியில் செய்து முடித்துள்ளதாக சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் கிளை தலைவர்கள் மத்தியில் தெரிவித்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கிளை தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
அருமார்த்தபுரம் சுந்தர விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுவை அருமார்த்தபுரம் திருக்குருளார் நகரில் ஸ்ரீ சுந்தர விநாயகர் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. தொடர்ந்து கருவறை சுவாமிக்கு கும்ப கலச அபிஷேகம், தீபாராதனை, ராஜ தரிசனம், பிரசாதம் வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவிற்கு உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் தலைமை தாங்கினார். பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன், வழக்கறிஞர் சசிபாலன் உள்ளிட்ட ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலய திருப்பணி குழுவினர் மற்றும் அறங்காவலர் குழுவினர், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். இதனிடையே உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் நாராயணசுவாமி சுவாமி தரிசனம் செய்து கோவில் நிர்வாகத்தில் சிறப்பு மரியாதைகளை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரம் பக்தர்களுக்கு சமபந்தி விருந்தினை அவர் தனது சொந்த செலவில் வழங்கினார். முன்னதாக ஆலயத்திற்கு அவர் நன்கொடை வழங்கினார்.
குயவர்பாளையம் மணிமேகலை அரசு பள்ளியில் நடைபெற்ற வேதியியல் கருத்தரங்கில் மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
புதுவை குயவர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள மணிமேகலை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வு எழுத உள்ள பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான வேதியியல் கருத்தரங்கம் நடைபெற்றது. பள்ளி துணை முதல்வர் மஞ்சுளா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வணிகவியல் விரிவுரையாளர் அருள்சாமி வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளி துணை முதல்வர் முரளி கலந்து கொண்டு வேதியியல் பாடத்தில் எழும் சந்தேகங்களும் அதற்கான தீர்வுகளும் என்ற தலைப்பில் மாணவர்களின் ஐயங்களை போக்கினார். பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றனர். முன்னதாக சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோர்க்காடு அரசு மேல்நிலைப்பள்ளி துணை முதல்வர் முரளிக்கு பள்ளி துணை முதல்வர் மஞ்சுளா பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இயற்பியல் விரிவுரையாளர் கலைவாணி நன்றியுரையாற்றினார்.
தேசிய சட்ட உரிமை பாதுகாப்பு கவுன்சில் லட்சிய ஜனநாயக கட்சிக்கு தனது ஆதரவை தெரிவித்துள்ளது.
புதுவையில் பல்வேறு கட்சியிலிருந்து விலகியவர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டு வருகின்றனர். அதேபோல பல்வேறு அமைப்புகளும் சமூக இயக்கங்களும் லட்சிய ஜனநாயக கட்சிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தேசிய சட்ட உரிமை மக்கள் பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் ரஃபிக், தேசிய பொதுச் செயலாளர் விஜயலட்சுமி, தேசிய இணை செயலாளர் சபீனா உள்ளிட்ட நிர்வாகிகள் லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்தனர். அவர்கள் மக்கள் சேவையை பாராட்டி தங்களது ஆதரவை லட்சிய ஜனநாயக கட்சிக்கு தெரிவித்தனர்.
தனது கட்சி ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களின் பிறந்தநாள் விழாவிற்கு ஜோஸ் சார்லஸ் மார்டின் நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
புதுவை திருபுவனை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இவர் தனது பிறந்த நாளை கொண்டாடினார். இவரது பிறந்த நாள் விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனுக்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து திருபுவனை தொகுதியில் ஐந்து ஆண்டு சாதனை புத்தகத்தை ஜேசிஎம்மிடம் வழங்கினார்.
உழவர்கரை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பிறந்தநாள் விழாவையொட்டி உழவர்கரை தொகுதி டீச்சர்ஸ் காலனி பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிறந்தநாள் கொண்டாட்ட விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு பொன்னாடை மற்றும் பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நலத்திட்ட உதவிகளை அத்தொகுதி மக்களுக்கு அவர் வழங்கினார். லட்சிய ஜனநாயக கட்சியின் மண்டல பொதுச் செயலாளர் விஜயராஜ் பிறந்தநாள் விழா லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்றது. விஜயராஜுக்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பொன்னாடை மற்றும் பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அப்போது அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் மற்றும் எல்ஜேகே நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
பாவாணர் நகரில் அமைந்துள்ள ஜலகண்டேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
புதுவை உழவர்கரை நகராட்சி ஜவஹர் நகர் வார்டு பாவாணர் நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஜலகண்ட முத்துமாரியம்மன் மற்றும் ஸ்ரீ ஜலகண்ட தர்மசாஸ்தா ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரி உடனுறை ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தின் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள இந்த விழாவிற்கு கோவில் நிர்வாகிகள் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பிதழ் வழங்கினர்.
உப்பளம் அம்பேத்கர் சாலையில் யூ வடிவ வாய்க்காலை சீரமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தொடங்கி வைத்தார்.
புதுவை உப்பளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் சாலை மற்றும் துறைமுக இணைப்பு சாலை சந்திப்பில் சேதமடைந்த யூ வடிவ வாய்க்காலை புதுப்பிக்கும் பணிக்காக முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பீடு செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. உப்பளம் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் ஸ்ரீனிவாசன், இளநிலை பொறியாளர் ராமன் மற்றும் ஒப்பந்ததாரர் மோகன சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மடுகரை பகுதியில் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் வழங்கினார்.
நெட்டப்பாக்கம் தொகுதியில் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில நிர்வாகி அன்பரசன் தலைமையில் தொகுதி முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், அன்னதானங்கள் வழங்கப்பட்டு வருகிறதா. இந்நிலையில் மடுகரை பகுதி கிழக்கு தெருவை சேர்ந்த அன்பரசன் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். தொடர்ந்து அவரை காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொகுதி மக்கள் பாராட்டினர்.
புதுவையில் நடைபெறவுள்ள ஜோதிர்லிங்க யாத்திரையில் கலந்து கொள்ள லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு அழைப்பிதழ் வழங்கப்பட்டுள்ளது.
வாழும் கலை வைதிக தர்ம அறக்கட்டளை சார்பில் வரலாற்று சிறப்புமிக்க சோம்நாத் ஜோதிர்லிங்க யாத்திரை புதுச்சேரியில் முதன்முறையாக நடைபெறவுள்ளது.
இந்நிகழ்வு குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அருளாசியுடன் நடைபெறுகிறது. இதனையொட்டி சோம்நாத் ஜோதிர்லிங்கம் ருத்ர பூஜை நிகழ்வை சுவாமி ஸ்ரீதேஜ் நடத்தும் ஆன்மீக நிகழ்ச்சி பிப்ரவரி பதினோராம் தேதி லாஸ்பேட்டை விவேகானந்தா பள்ளியில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு புதுச்சேரி வாழும் கலை நிர்வாகி மதி மற்றும் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து அழைப்பிதழ் வழங்கினர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பதினான்காயிரத்தி தொண்ணூறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்தி எழுநூற்று இருபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் இரண்டாயிரத்தி எழுநூற்று எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மாணவர்கள் தேர்விற்கு தயாராகும் போது உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும், கவர்னர் கைலாஷ்நாதன் அறிவுரை. புதுவை நகர மேம்பாட்டு குறித்து தேர்தலுக்கு முன் வரைவு திட்டம் வெளியிடப்படும், லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தகவல். புதுவை அரசு மருத்துவமனையில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் முதலமைச்சர் ரங்கசாமி அடிக்கல் நாட்டினார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.